சரி, அந்த மாமியாருக்கு ஏன் அப்படி அந்த குணம் வருது?
ஏன்னா அவங்கள நடத்தும் போது அவங்கள யாராவது கொஞ்சம் இழிவாக நடத்திட்டாங்க, நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லைன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் பெரிய ஆளுன்னு காட்டுறேன். கெட்ட பழக்கம்.
ஆனா ஒரு சமூகம் வந்து ஒரு ஆண் வந்து தம் அடிக்கும் போது கேட்கறது இல்லையே, ஒரு பெண்ணே இப்படி செய்யலாமா?
இல்லை இல்லை, பெண்ணு தம் அடிச்சு அவங்க பெண்ணு இப்போ சுருட்டு போட்டு அவங்க வாயில புகையில போட்ட பாட்டி அவங்க பார்த்துருப்பாங்க. அவங்க கலாச்சாரத்தில் எது பழக்கமானதோ.
கஷ்டப்படுறதுதான் நம்மளுடைய சூழ்நிலைன்னு அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்களா?
அப்படி இல்லை. அன்னைக்கு அவங்களுக்கு உதவிகள் இருந்தது. அன்னைக்கு அவங்க நிலைமை வேற. அன்னைக்கு ஒரு பெண் வந்து 17 18 வயசுல குழந்தை பிறக்கும் போது அம்மா வீட்டில் இருப்பாங்க. இன்னைக்கு சூழ்நிலை அம்மா வேலைக்கு போகிறாங்க, பொண்ணு வேலைக்கு போகுது. கற்றுக்கிட்டது
இல்ல, எல்லா கேள்விகளுமே பெண்களை நோக்கித்தானே வருது.
ரொம்ப சிம்பிளாக. கலாச்சாரம்ன்றது பெண்கள் தான் கட்டி காப்பாற்றணும். ஒரு வீட்டில் பண்டிகைன்னா பெண்கள் தான் ஏஞ்சி காலங்காத்தால ஏஞ்சி பூஜை போட்டு கோயிலுக்கு போய்.
ஃபெமினிசம் பேசுறது அப்படின்றதே இங்க வந்து ஒரு அதுலயும் நிறைய விமர்சனங்கள் இருக்கு. இங்க ஒடுக்கப்படுகிற ஆண்களும் கூட இருக்காங்க. பெண்களால் ஆண்களுக்கும் சில கேடுகள் நிகழுது. அப்படி இருக்கும்போது பெண்கள் பக்கமே நம்ம பேசுறது சரியான்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான். பெரும்பாலான இடங்களில் நம்ம எப்போ பெண்கள் சார்பாக பேசுகிறோம்னா, அந்த பெண் ஒடுக்கப்படும் போது, அந்த பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படும் போது, அந்த பெண்ணுக்கான ஒரு அறம் மீறல் ஏற்படும் போது அந்த பெண்ணுக்காக நம்ம பேசுகிறோம். அதுக்காக ஆணுக்கு அறமீறலே நடக்கலை, ஆண்கள்லாம் பாதுகாப்பாக தான் இருக்கிறாங்க, எல்லா பெண்களும் நல்லவர்கள், எல்லா பெண்களும் சூப்பராக எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி டாக்ஸிக் மேஸ்குலினிட்டின்னு ஒன்று இருக்கும், டாக்ஸிக் பேட்ரியார்கின்னு ஒன்று இருக்கும், ஆண் ஆதிக்கம்ன்ற ஒரு மனப்பான்மை சில குடும்பங்கள் இருக்கும். அது மாதிரி பெண் ஆதிக்கம்ன்றதும் சில பேர்கிட்ட இருக்குது. சில ஆதிக்கங்கள் வந்து மறைமுகமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாமியார் அண்ட் பையன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து ஆண் ஆதிக்கவாதியாக இருந்தால் அந்த மாமியார் வந்து பெண் ஆதிக்கவாதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க ஆதிக்கத்தை எப்படி செலுத்துவாங்கன்னா தன் மகன் மூலயமா செலுத்துவாங்க. நான் பாவம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் பரிதாபமான ஒரு கேஸு, ஆனால் என் பையன் இருக்கான்ல அப்படின்னு அந்த பையனை வச்சு ராஜ்யம் நடத்துறதுன்றது பெண்களுக்கு கைவந்த கலை. அப்போ அந்த டாக்ஸிக் ஃபெமினிட்டி தான் டாக்ஸிக் மேஸ்குலினிட்டியை உருவாக்கியிருக்கு. முதல் தலைமுறை பெண் டாக்ஸிக் ஃபெமினிட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த பையனுக்கு ஊடுருவி ஊடுருவி ஊட்டி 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 அந்த பையனை டாக்ஸிக் ஆக்கி விட்டுருவாங்க. அதுக்கு அந்த வீட்டில் ஒரு மருமக சஃபர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு சைக்கிள். அப்போ அந்த பெண்ணிடம் தான் இது வருது. அந்த பையனுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பொண்ணு இதை செய்யணும், அந்த பொண்ணு வீட்டில் இவ்வளோ நகை போடணும், அந்த பொண்ணு வீட்டில் இவ்வளோ சீர், இதெல்லாம் அந்த பையனுக்கு தெரியாது.
சரி, அந்த மாமியாருக்கு ஏன் அப்படி அந்த குணம் வருது?
ஏன்னா அவங்கள நடத்தும் போது அவங்கள யாராவது கொஞ்சம் இழிவாக நடத்திட்டாங்க, நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லைன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் பெரிய ஆளுன்னு காட்டுறேன், நான் சொந்தமாக பெரிய ஆளுன்னு காட்டிக்க முடியாது, என் பையனை வச்சு நான் கேம் ஆடுறேன்றது.
சரி, அவங்க மாமியார் கிட்ட இருந்து அதை அவங்க அனுபவிச்சிருப்பாங்கல்ல.
அதுதான் சொல்கிறேன். இது ஒரு டிரான்ஸ்ஜென்ரேஷனல் ட்ராமா தான். பரம்பரை பரம்பரையாக பரவன ஒரு மன இறுக்கம் தான். நான் யாருன்னு காட்டுறேன், நான் யாருன்னு காட்டுறேன்னு இப்படி வந்து சேர்ந்துருக்கு. பட் இப்போ நம்ம ஒரு சமநிலைக்கு வந்துட்டோம். இப்போ பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. ஒரு சராசரி பெண் நினைத்தால் வேலைக்கு போகலாம், வருமானத்தை வச்சுக்கலாம், நல்லபடியாக அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு பேர்லேயே கவர்மெண்ட் எல்லா சப்சிடியும் கொடுக்குது.
அவங்க குடும்ப அட்டையை அவங்க பேரில் வச்சுக்கலாம், அவங்க பேரில் வீட்டு லோன் வாங்கினா அவங்களுக்கு வட்டி விகிதம் கம்மி, எல்லாமே பெண்களுக்கு சலுகைகள் இருக்கும்போது ஆணை வச்சு கேம் ஆட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்போ ஆணை இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறலாம்ல, ஆண் அவர் வாழ்க்கையை அவரை பார்க்கறதுக்கு நம்ம அலோவ் பண்ணலாம்ல, இப்போ ஆணுக்கு சுதந்திரம் கொடுக்கலாம் இல்லை அப்படின்றதான் இப்போ நம்ம பேசுகிறோம். அப்போ இப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அடிமை நிலையில் இருக்க பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அப்போ ஃபெமினிசம் பேச மாட்டீங்களா நீங்கள் இனிமே, நாங்கள் இன்னும் கஷ்டப்பட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சமமாக எல்லாருக்கும் நம்ம வந்து மனிதாபிமானம் தான், ஹியூமனிசம் தான் பேசுகிறோம். எந்த மனிதர் கஷ்டப்படுறாங்களோ, ஆணோ பெண்ணோ இல்லை வேறு டிரான்ஸ்ஜெண்டரோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி இருக்கிறவங்களோ, அவங்களுக்கு கஷ்டம்னா அவங்களுக்காக நம்ம பேசலாமே தவிர ஒரே ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும்தான் பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைல்ல.
ஆண்களை மாதிரி பெண்கள் வந்து புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது ஏன் செய்யக்கூடாதான்னு சில பெண்கள் கேட்குறாங்க. இதுவா பெண் சுதந்திரம்னு சில பேர் கேட்குறாங்களே, அதை எப்படி ஹேண்டில் பண்றது?
இல்லை, ஆரோக்கிய குறைவான விஷயங்களை ஆண்கள் செய்தாலே நம்ம தட்டி தான் கேட்குறோம். ஆண்கள் எல்லாம் அந்த ஆண்மை பாப்பை தம்மடின்லாம் நம்ம சொல்றதில்லை. அது ஆண்மை இல்லை, அது மடமை. தம்மே அடிக்கக்கூடாது. டொபாக்கோ இண்டஸ்ட்ரிக்காரன் உன்னை ஏமாற்றி உன் தலையில் அதை கட்டிட்டு போயிருக்கான், அதுக்கு அவ்வளோ டேக்ஸ் போடுறான், பூமிக்கு இவ்வளோ நஷ்டம் ஏற்படுது, உன் உடம்புக்கு இவ்வளோ பாதிப்பு ஏற்படுது, அது கெட்ட பழக்கம்.
ஆனா ஒரு சமூகம் வந்து ஒரு ஆண் வந்து தம் அடிக்கும் போது கேட்கறது இல்லையே, ஒரு பெண்ணே இப்படி செய்யலாமா?
இல்லை இல்லை, பெண்ணு தம் அடிச்சு அவங்க பெண்ணு இப்போ சுருட்டு போட்டு அவங்க வாயில புகையில போட்ட பாட்டி அவங்க பார்த்துருப்பாங்க. அவங்க கலாச்சாரத்துல எது பழக்கமானதோ அது பார்க்கும்போது அவங்க அதிர்ச்சி ஆறதில்லை. அவங்க வீட்டு பாட்டியே புகையில போட்டிருப்பாங்க, மூக்குப்பொடி போட்டிருப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு அதிர்ச்சி தராது. சிகரெட்டு ஒரு பெண்ணுக்கிட்ட அவங்க பார்த்ததில்லை. ஏன்னா எந்த சினிமாலும் ஹீரோயின் சிகரெட் பிடிச்சி அவங்க பார்த்தது இல்லைல்ல. இதெல்லாம் சினிமா பார்த்தானே அவங்க கற்றுக்கிறாங்க. அதனால ஒரு சின்ன கலாச்சார அதிர்ச்சியை தவிர வேற விதமான புகையிலையும் அவங்க பார்த்து அதிர்ச்சி ஆக மாட்டாங்க. அது அவங்க கற்றுக்கிட்டது அப்படி கற்றுக்கிட்டதுனால அதுக்கு அவங்க கற்றுக்கிட்டது
இல்ல, எல்லா கேள்வியிலுமே பெண்களை நோக்கித்தானே வருது.
ரொம்ப சிம்பிளாக. கலாச்சாரம்ன்றது பெண்கள் தான் கட்டி காப்பாற்றணும். ஒரு வீட்டில் பண்டிகைன்னா பெண்கள் தான் நேற்று காலங்காத்தால எழுந்துச்சி பூஜை போட்டு கோயிலுக்கு போய் அதை பண்ணி இதை பண்ணி சமையல்லாம் பண்ணி அலங்காரமாக வேற இருந்து ஃபுல் மேக்கப்பில் இருந்து அவ்வளோ வேர்வையை சமாளித்து அழகாக வந்து எல்லாருக்கும் பரிமாறணும் அப்படின்றதெல்லாம் டூ மச் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்.
அதுவும் வேலைக்கு போற பெண்கள்.
வேலைக்கு போகிற பெண்கள் இப்படி எதிர்பார்க்கறதே வந்து முட்டாள்தனம்ன்றது இன்னும் நம்ம ஆளுங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா செய்தாங்களே அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்க, இவ்வளவும் செய்தாங்க, இல்லை அவ்வளோ பேர் இருந்தாங்க, அத்தனை பெண்கள் அந்த வீட்டில் இருந்தாங்க, ஷேர் பண்ணி செய்தாங்க. பட் இப்போ ஆண்களுக்கு இருக்க பிரச்சனை என்னென்னா, அவங்க எப்போவுமே அவங்க ரெஃபரன்ஸ் பாயிண்டாக வச்சுருக்கிறது அவங்க அம்மாவையோ அவங்க சிஸ்டரையோ வச்சுருக்காங்க.
இல்ல அதான், அப்ப அந்த காலத்துல வந்து அம்மாக்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிட்டாங்க, அத்தனை பேரை சமாளிச்சாங்களே, இவ்வளவு இந்த அளவுக்கு வந்து கம்யூனிகேஷன் இல்லை, ஃபோன் இல்லை, ஒரு தகவல் ஒருத்தருக்கு தெரியப்படுத்த முடியாது. அந்த சூழ்நிலையில கூட அத்தனை குழந்தைகளை ஒரு அம்மா பாத்துக்கலையா? இப்போ ஒரு குழந்தைய சமாளிக்கிறதா இவ்வளவு பெரிய கஷ்டம்.
உண்மைதான். ஐயோ, ஒரு குழந்தைய சமாளிக்கிறது தான் சார் கஷ்டம். நிறைய குழந்தைய சமாளிக்கிறது ஈஸி. ஏன்னா அது கும்பலாக இருக்கிறதுனால ப்ளே ஸ்கூல் மாதிரி இருக்கும். அதனால் அவங்க எல்லாம் ஒரேடியாக ஒரே டைமில் சாப்பிடுவாங்க, ஒரே டைமில் தூங்குவாங்க, ஒரே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது ஈஸி. ஒன்றே ஒன்று இருக்கும்போது அந்த மதர் ஃப்ரெஷ்ஷாக கற்றுக்கிட்டு எல்லாம் இந்த குழந்தைகிட்ட தான் கற்றுக்குறாங்க.
அவங்க எல்லா நாளும் ஸ்ட்ரகிள், இது எப்படி செய்கிறதுன்னு தெரியல, எப்படி செய்கிறதுன்னு தெரியல. அவங்க நிறைய செல்ஃப் ஹெல்ப் எல்லாம் கண்டுபிடிச்சி அதை செய்கிறதுக்குள்ளே அவங்க டங்கு ஆகிடுது அவங்களுக்கு. இப்படி தான் பெண்கள் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த காலத்தில் பெண்களுக்கு சுலபமாக இருந்ததுன்னா ஆக்சுவலி அவங்களுக்கும் சுலபமாலாம் இல்லை, அவங்களுக்கும் கஷ்டங்கள் இருந்தது. பட் இன்னைக்கு இருக்கிற பெண்ணுக்கு அது
கஷ்டப்படுறது தான் நம்மளுடைய சூழ்நிலைன்னு அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்களா?
அப்படி இல்லை. அன்னைக்கு அவங்களுக்கு உதவிகள் இருந்தது. அன்னைக்கு அவங்க நிலைமை வேற. அன்னைக்கு ஒரு பெண் வந்து 17 18 வயசுல குழந்தை பிறக்கும் போது அம்மா வீட்டில் இருப்பாங்க. இன்னைக்கு சூழ்நிலை அம்மா வேலைக்கு போகிறாங்க, பொண்ணு வேலைக்கு போகுது. அம்மா வீட்டில் போய் இருக்கிறதுக்கு எந்த பொண்ணுக்கு இப்போ கொடுத்து வச்சிருக்குது? அந்த காலத்தில் கோவம் வந்தாலும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவோம். இப்போல்லாம் அம்மா வீட்டுக்கெல்லாம் பொண்ணுங்க போகிறது இல்லையே, அதுக்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சிருச்சுல்ல. அதனால இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பற்றி தான் நம்ம பேசணுமே தவிர பழைய சூழ்நிலை பற்றி நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே மாறிடுச்சு.
பிசிக்கலா பெண்கள் ஒன்றும் வீக்கர் செக்ஷன்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா பெண்களுக்கே உரிய சில உடல் ரீதியான விஷயங்கள் இருக்கு.
இல்லை, ஒரு விதத்தில் பெண்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. என்னன்னா, ஒரு ஆண் சுமக்கிற வெயிட்டு ஒரு பெண்ணால் சுமக்க முடியாது. ஒரு பெரிய வலி, ஒரு பெரிய சிலிண்டரை ஒரு ஆண் தூக்கிடுவார். அவருக்கு அந்த மாதிரி மசிலும் போனும் இருக்குது. பெண்ணால் அதை தூக்க முடியாதுன்னா அவங்க மசில் போனு இதுக்காக உருவாக்குனதுல அது குழந்தை பெக்கிறதுக்கு அந்த போன் பெருசாக இருக்கே தவிர இது தூக்குற போன்லாம் பெண்களுக்கு பெருசாக இல்லை. ஸோ பயாலாஜிக்கலி சில டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஆனால் பலகீனமாக கொடி இடையால் கொடி இடையெல்லாம் சொல்லி கொண்டுடுறாங்க பொண்ணுங்களை. அவங்க கொடி இடையெல்லாம் கிடையாது. அந்த இடையில தான் குழந்தை பிறக்குதுன்னா அது எப்படி கொடியாக இருக்கும் இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே அந்த பெண் சரியான இடை கொண்ட பெண்ணாக இருக்க முடியும். இவங்க பாட்டு எழுதியே பெண்களை அழிச்சிருவாங்க சார்.
இல்ல இப்ப மாதவிடாய் காலம் இருக்கு. இப்ப அதுல பெண்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே. இப்ப அந்த ரீதியில உடல் ரீதியா பெண்கள் கொஞ்சம் வந்து பின்தங்கி தானே இருக்காங்க.
இல்லை, இப்போ என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம வந்து ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இந்த விஷயத்துல பெண்கள் பலகீனமானவர்கள்னு சொன்னால் மொத்தமாகவே பெண்கள் பலகீனமானவர்கள் அப்படின்னு நினச்சி பெண்களே நினச்சிடுறாங்க. நான் பலவீனமானவள் தானே, எனக்கு வராது இல்லை, அப்போ நான் அபலை தானே, யாராவது என்னை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ, நீ அபலை எல்லாம் கிடையாது, பெண் சிங்கம் தான் நல்லா வேட்டையாடுது, பெண் கொசு தான் நல்லா கடிக்குது, பெண் தான் இயற்கையிலே ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப பெண்களுக்கு சொல்லும்போது நிஜமாவா அப்படியா, நான் இவ்வளோ நாள் அபலைன்னு நினச்சனே. அந்த லேர்னட் ஹெல்ப்லெஸ்னஸ்லேருந்து வெளியில் வர்றது பெண்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ உள்ளதை உள்ளபடி நம்ம சொல்லலாம். மிகையாக சொல்கிறதோ இந்த கலாச்சாரத்தில் கலர் பண்ணி சொல்கிறதோ அதெல்லாம் வேண்டாம். இயற்கையில் என்ன இருக்குது, பயாலஜியில் என்ன இருக்குது, அதை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ பயாலாஜிக்கலி உமன் வந்து genetically strong, physically strong, muscularly strong கிடையாது. மசில் உமனுக்கு அவ்வளோ பெருசு மசில் கிடையாதுன்றதுனால அவங்க அதில் ஸ்ட்ராங் கிடையாது. பட் மூளையில் ஸ்ட்ராங்கு, லாங்குவேஜில் ஸ்ட்ராங்கு, லாஜிஸ்டிக்ஸில் ஸ்ட்ராங்கு, ஸ்ட்ராட்டஜிஸ்டிக் அதிலெல்லாம் ஸ்ட்ராங். இப்போ ரெண்டும் சேரும்போது இப்போ பெண்ணுக்கு ஒரு டெலிவரி ஆன பெண்ணுக்கு டபக்குன்னு ஏஞ்சி போய் போராட முடியாதுல்ல சார். ஏன்னா அந்த குழந்தை வந்து இம்மீடியட்டாக ஏஞ்சி நடக்காது. அது 2-3 வருஷத்துக்கு அம்மா அண்டி தான் பிழைக்கணும் அந்த குழந்தை. அப்போ இந்த பெண்ணுக்கும் இந்த குழந்தைக்கும் இந்த ஆண் தான் பாதுகாவலனா இருக்கணும். ஏன் ஆணோட தோலை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறோம்? ராமனாக இருந்தால் கூட அவன் தோல் வந்து அவ்வளோ பெரிய தோல் நம்ம ஏன் சொல்கிறோம்னா, அவ்வளோ வெயிட் பேரிங், அவரால் அவ்வளோ தூக்க முடிஞ்சு இந்த தோலில் ஒரு பொண்டாட்டி, இந்த தோலில் ஒரு குழந்தைய தூக்கிட்டு போக முடியும். அந்தளவுக்கு புஜபல பராக்கிரமா ஆண்கள் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். எல்லாத்துக்கும் ஒரு பயாலாஜிக்கல் ரீசன் இருக்குது. அந்த பயாலஜியை மறந்துட்டு நம்ம வேறு இந்த கல்ச்சரலாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறோம்.